இப்ப நடிகர் சங்க சூழ்நிலை எப்படி இருக்கு?
இதை பற்றின பலவித விமர்சனங்கள் பல இது போயிட்டு இது பண்ணிட்டு இருந்தது. இந்த ஹேமா கமிஷன் இந்த மாதிரிலாம் வந்துட்டு இருந்தது. அந்த சம்மந்தமான இப்போ ரோகிணி தலைமையில் இங்கே வந்து ஒரு கமிட்டி போட்டிருக்கிறாங்க, விசாகா கமிட்டி, இந்த மாதிரி இருக்குது.
ஓகே.
அது சம்மந்தமானது அடுத்தது என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மன்சூர் அலிகான் வந்து ஒரு முறை த்ரிஷாவை பற்றி பேசினப்ப மன்சூர் அலிகானுக்கு வந்து கண்டனம் தெரிவித்தார் அது நடிகர் சங்கம் வெளிப்படையாக தெரிஞ்ச ஒரு.
ம். ம்.
அதுக்கு முன்னாடி ராதாரவி வந்து நயன்தாராவை வந்து தரம் தாழ்ந்து பேசினப்ப அதுக்கு தெரிவித்தார்.
ம்.
இதை தாண்டி இன்னொரு விஷயமும் ஒன்று இருக்குது, பல பேர் அதை மறந்துருப்பாங்க. என்ன அப்படின்னா, சண்முகராஜான ஒரு நடிகர் தெரியும், விருமாண்டிலாம் ரொம்ப அருமையாக நடிச்சார், சிறந்த நடிகர்.
சரி.
அவர் மேலே ஒரு நடிகை வந்து ஒரு பொய் புகார் கொடுத்துட்டாங்க நிரூபணம் ஆன உடனே அந்த நடிகையை விட்டு என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தால் தொடர்ந்து நடிக்கலாம், இல்லைன்னா நடிக்கக்கூடாதுன்னு தடையை போட்டாங்க நடிகர்.
ம். ம்.
அப்படிப்பட்ட விஷயங்கள் பண்ணியிருக்கிறாங்க. அப்படின்னு
ஒரு ப்ரொடியூசர் வந்து பணத்தை கொடுத்துட்டு ஒரு நடிகருக்காக காத்துட்டு இருக்காரு, பாதி பாதி வரையும் முடிச்சிருக்காரு, மீதி முடியலன்னு. யார் அது?
ராமசரவணன் ப்ரொடியூசர் அவர் ஏபி ஷியாம் வச்சு ஏபிசிடி இந்த மாதிரி படங்கள்லாம் எடுத்தார். அவர் 2018 வந்து ஏஞ்சல்னு ஒரு திரைப்படத்தை துவக்கினார்.
ம்.
இது உடைய கேஎஸ் அதிகமான தொட்டாச்சினிங்கெல்லாம் எடுத்தார்ல, ரொம்ப கவனத்தை ஈர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு இயக்குனர்.
ஆ ஆ. சரி.
அவர் தான் அதை படத்தை இயக்கிறதுக்காக ஒப்பந்தமானார்.
ம்.
இதில் ஹீரோவாக ஒப்பந்தம் பண்ணவர் தான் பிரச்சனை இப்போ. யாருன்னா உதயநிதி ஸ்டாலின்.
உதயநிதி ஸ்டாலின். ஆ.
அந்த 2018 காலகட்டத்தில் அப்பயும் ஒரு 4-5 படத்தில் கமிட் ஆகி நடிச்சிட்டு கொஞ்சம் அப்கமிங் வந்துட்டு இருந்தார்.
ம்.
அந்த ஒரு சூழலில் இந்த படம் கமிட் ஆயிடுச்சு. இந்த படத்துடைய கதை அவருக்கு பிடிச்சி போய் என்ன இது பண்ணார்னா, அந்த மற்ற படங்கள் இதை இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி இதுக்கான ஒரு முக்கியத்துவம் கொடுத்து இதில் நடிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லி இது பண்ணார்.
ம்.
இவர் ஓகே பண்ண உடனேயே ஷூட்டிங் வந்து இங்கே நடக்கலை, விஜய் டிவியில் 40 நாள் நடந்தது.
ம்.
இவங்க கயல் ஆனந்தி இவங்கெல்லாம் நடிச்சிருந்தாங்க அதில்.
ம்.
அந்த படத்தில் வந்து யோகி பாபிலாம் கமிட் ஆகியிருந்தார்.
ம்.
இந்த மாதிரி 40 நாள் ஒரே ஷெட்யூல் அங்கே முடிஞ்சிச்சு.
ம்.
முடிஞ்சிட்டு இங்கே வந்தாங்க. வந்த உடனே என்னாச்சுன்னா, உதயநிதி வந்து தன்னுடைய மற்ற படங்கள் வந்து கொஞ்சம் கேப்பில் இருக்குல்ல, அதில் நடிக்கிறதுக்கான கவனத்தை செலுத்தினார்.
ம்.
அதுக்குள்ளே வந்து கொரோனா வந்துருச்சு.
ம். ம்.
ஸோ பட ஷூட்டிங் எதுவுமே நடக்கலை, அதனால் தடையாயிடுச்சு.
ஓ.
அந்த கொரோனா அந்த ஊரடங்கு இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமேல் பார்த்தீங்கன்னா தேர்தல் வந்தது.
ஆ.
இவர் தேர்தல் பிரச்சாரத்தில் போயிட்டார். இந்த 40 நாள்லாம் ஷூட்டிங் முடிஞ்சு அடுத்த ஒரு 8 நாள் வந்து உதயநிதி கால்ஷீட் கொடுத்தா போதும், அந்த மாதிரியான ஒரு சூழல்.
ம்.
இவர் இந்த தயாரிப்பாளர் வந்து போய் அணுகிறார் ராமசரவணன்.
ம்.
சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை, ஃபோன் பண்ணாலும் இது இல்லை, இவங்க தரப்பில் சொல்கிறது இல்லை.
ம்.
அப்புறம் நேரடியாக போய் பார்க்குறாலும் பார்க்க முடியல. அதுக்கப்புறம் வந்து என்ன ஆகுதுன்னா, மறுபடி இவர் இருக்கிற ஒரு படப்பிடிப்பு இதில் உதயநிதியை போய் பார்க்குறாருன்னா அவரை பார்க்க முடியலன்னா அவர் சார்பாக என்ன சொல்கிறாங்கன்னா, இவருடைய இந்த காஸ்டியூம் டிசைனருக்கு இது மாதிரியான ஆட்களுக்கு ஏதோ ஒரு பேலன்ஸ் இருக்குது கொடுங்க அப்படின்னா அதையும் கொடுத்துட்டார்.
ம். ம். ம்.
இப்போ உதயநிதிக்கு 50% கொடுத்ததா சொல்கிறாங்க சேலரி.
ஓ! ஓ! ப்ரொடியூசர். ஓகே.
ஆனால் அப்படியும் இது பண்ணலை.
ம். ம்.
வேறு வழியே இல்லாமல் என்ன பண்ணார், இவர் ஒரு வீடியோ கூட வெளியிட்டார். அது ரொம்ப வைரலாக போச்சு.
ம்.
இது மாதிரி எனக்கு 13 கோடி ரூபா நான் வந்து படத்துக்காக செலவு பண்ணிட்டேன்,
ம்.
இப்போ இன்னும் ஒரு 8 நாள் கால்ஷீட் இருந்தால் நான் அதை முடிச்சிடுவேன், இப்போ எனக்கு இவ்வளோ ஒரு நட்டம்.
ம்.
அதை கணக்கெலாம் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 25 கோடி ரூபா அளவுக்கு அதோடைய அந்த வட்டி இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கலாம்.
ம்.
ஆனால் இவர் வந்து வட்டியெல்லாம் வாங்கலை, அந்த கணக்கு போடுறாரு இந்த மாதிரியான விஷயங்கள் எவ்வளோ லாஸ்லாம் இருக்கும் அப்படின்னு அதுனாரு.
ம்.
இது வரைக்கும் அது அப்படியே போயிட்டு இருக்கு. இந்த சூழலில் அவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு வழக்கு தொடுக்கிறார்.
ம்.
யார்? இந்த ராமசரவணன் வழக்கு தொடுக்கிறார்.
ம்.
இந்த மாதிரி 13 கோடி ரூபா செலவு பண்ணியிருக்கிறேன், இவர் வந்து 8 நாள் கால் ஷீட் தரணும் இது பண்ண. அதுக்கு பெருசாக பதில் இல்லை. அந்த நேரத்தில் உதயநிதி வந்து ஒரு மனு போடுறாரு, இந்த வழக்குலேருந்து என்னை விடுவிக்கணும் அப்படின்னு.
ம். ம்.
இப்போ என்னாச்சுன்னா அதுக்கு வந்து நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குது அப்படின்னா, வர 23ஆம் தேதிக்குள்ள, அதாவது குள்ள வந்து இந்த ராம சரவணன் ப்ரொடியூசர் வந்து உதயநிதியுடைய இதுக்கு பதில் சொல்லணும் அப்படின்ட்டு.
ம். ம்.
அதுக்கப்புறம் தான் அந்த விஷயம் தெரியும். இது ஒரு பரபரப்பான ஒரு செய்தியான ஒரு இதாக இருந்தால் கூட பெரும்பாலான ஊடகங்கள்ல அது பெருசாக பேசப்படலை ஒரு விஷயம்.
ம்.
இல்லை நம்மளுடைய இது என்னன்னா, பொதுவாக உதயநிதி அப்படின்னால ஒரு சாஃப்ட் கேரக்டரான ஒரு இதுங்க மனசில் வரும்.
ஆமா.
அவர் நடித்த படங்கள்லாம் கூட பார்த்தீங்கனாலே நம்ம ஏன் ரசித்து பார்க்குறோன்னா பெரிய நடிப்பு தர அந்த மாதிரிலாம் ஆரம்பத்தில் இல்லை அவர்.
ஆமா. ம். ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து மாமன்னன்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணியிருந்தார்.
சூப்பர்.
அது வேறு.
ம்.
ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு இளைஞன் மாதிரி ஒரு குறும்புவான ஒரு பையன், ஒரு ஜாலியான பையன், ஒரு மனசுக்கு நெருக்கமான ஒரு இதாக இருக்கும்.
ம். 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 ஆமா.
அந்த மாதிரி அதே மாதிரி திரை வட்டாரத்தில் பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா அவர் நடித்த படங்கள்லாம் பார்க்கும்போது அது கரெக்டான டயத்துக்கு வர்றது போகிறது.
ம்.
அதே மாதிரி அவருடைய ரெட் ஜெயிண்ட் வந்து முழுமையாக இவர் கண்ட்ரோலில் இருந்தப்ப, அதுக்கப்புறம் அவர் அமைச்சராக இருந்தார். அப்போல்லாம் பார்த்தா பல படங்களுக்கு வந்து தேட்டர் இன்னும் அதை பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. தேட்டருக்கான விஷயங்களை பண்ணுறது, அதுக்கான சரியான கமிஷனை எடுத்துக்கிட்டு சரியான மீதி தொகையை ப்ரொடியூசர் இன்னை வரைக்கும் சொல்கிறாங்க.
ம். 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 ஓ! ஓ! ஓ!
ஸோ அந்த மாதிரிலாம் வந்து ஒரு திரையுலகத்துக்கு ஒரு நல்ல ஒரு இவராக இருக்கக்கூடிய ஒரு உதயநிதி வந்து ஒரு ப்ரொடியூசருக்கு ஏன் இப்படி பண்ணுறாருங்கிறது ரொம்ப ஒரு வருத்தமான ஒரு விஷயமா இருக்குது.
ஒரு பெர்ஃபெக்ட்டான. ஓகே. ம். ம்.
இல்லைன்னா இவரும் வந்து பட தயாரிப்பாளர் தானே அடிப்படையில். இவர் வெறும் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது மட்டுமே இல்லை, பட தயாரிப்பாளர் தானே.
ம். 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 ம்.
இவர் எத்தனை படங்கள் பண்ணியிருக்கிற எடுத்திருக்கிறார் அது மாதிரிங்கிறப்ப இவருக்கு தெரியும் இந்த ஒரு பிரச்சனையை வந்து ஒரு நமக்கு தெரிந்ததை நம்ம சொல்கிறது தான் அப்படின்னா.
ம்.
இது கோர்ட்டு கேஸ்ன்னு எத்தனையோ விஷயங்கள் கோர்ட்டு கேஸ்லாம் போயிட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கோர்ட்டுக்கு வெளியில் சுமூகமாக அது முடிஞ்சிருது. ஒன்று தவிர ஒரு 8 நாள் காசு இதை நடிக்கட்டுமே, அதை ஒரு அனுமதி வாங்கி அது ஒரு இதாக இல்லை, ஒரு விஷயம் இல்லை.
ஓகே. ம்.
இப்போ கேரளாவில் கூட வந்து பார்த்தீங்கன்னா சுரேஷ் கோபி வந்து மத்திய அமைச்சர் நடிப்பேங்கிறார்.
ம். சரி சரி.
இன்னும் அதுக்கப்புறம் இன்னும் நடிக்கல சொல்கிறாரு. அந்த மாதிரி இது ஒரு படம் தானே.
ம்
இப்போ கடைசி படம் மாமன்னன்னு இருந்தது, நல்ல பேர் வாங்கி கொடுத்துச்சு அவருக்கு உதயநிதிக்கு.
ம் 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 ம்.
அது வந்து பார்த்தீங்கன்னா கடைசி படத்துக்கு முந்தின படமாக இருந்துட்டு போகுது. அப்படின்னு தான் நம்ம சினிமா ஆர்வலராக நம்ம சினிமா பற்றி நிறையா பேசுகிறோம். ஏன்னா அது சம்மந்தமான விஷயங்களை இவ்வளோ எழுதுகிறோம்.
சரி.
அப்படிங்கிறப்ப இந்த ஒரு ஃபீல்டில் இருக்கிறதுனால நமக்கு என்ன தோணுதுன்னா,
இல்ல, இது எந்த பார்வையில இருக்கு? இவர் அமைச்சர் ஆயிட்டாருன்றதால படத்துல நடிக்கலையா, இல்ல வேற பிரச்சனை நடிக்கலையா, இல்ல வந்து வெளிப்படையா கேட்டா இவர் வேணும்ட்டே அவரை ஏமாத்தணுன்றதுக்காக இவர் நடிக்க மாட்டேன்னு சொல்றாரு, என்னதான் அது?
இல்லை அதுதான் ஆச்சுன்னா இது சம்மந்தமாக வந்து வெளிப்படையாக உதயநிதி தரப்புல இருந்து நான் அந்த பட தயாரிப்பாளர் தரப்புல சில பேர்கிட்ட பேசின விஷயங்கள் தான் இப்போ நான் நிறையா சொன்னது.
ம்.
இப்போ உதயநிதி தரப்புலேருந்து நம்ம வந்து தொடர்பு கொள்ளும்போது என்ன ஆகுதுன்னா, இது சம்மந்தமாக வந்து ஒரு வெளிப்படையான ஒரு பேச்சு இல்லை. அது என்ன காரணம் தெரியல.
இல்ல.
ஆனால் நிச்சயமாக நம்ம என்ன சொல்லணும்னா, உதயநிதி மேலே வந்து இல்லை அதுக்கப்புறம் இப்போ அவர் நிர்வாகத்துக்கு அப்புறம் இப்போ ரெட் ஜெயிண்ட் வந்து மற்றவங்களுடைய பார்வையில் இருந்தால் அது பொறுப்பில் இருந்தால் கூட ஒரு கான்ட்ரவர்சி, ஒரு தப்பான விஷயம் அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வந்து எதுவும் வரலை.
ம் ம்
அப்படிங்கிறப்ப இது ஏன் அப்படின்னு தெரியல. இது ஒரு சுமூகமாக முடிஞ்சிச்சுன்னா இப்போ என்ன, இது வந்து புதுசாக வந்து கால்ஷீட் தரப்போகிறது இல்லை. ஒரு 40 நாள் 50 நாளுங்க, 8 நாள் தான் கேட்குறாங்க.
ம் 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 ம்.
அதை இவர் நடிச்ச அந்த படம் முடிஞ்சு இதாயிரும். தவிர அந்த இயக்குனர் வந்து ஒரு நல்ல இயக்குனர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்.
ஓ, சரி சரி.
ஆனால் நான் நல்லபடியாக ஒரு சுமூகமாக நடக்கட்டும்னு தான் நான் நினைக்கிறேன். ஒருவேளை யார் தெரியும், இப்போ திடீர்னு வந்து சூழல் மாதிரி நான் சொன்னது மாதிரி கோர்ட்டு கேஸ்லாம் எதுங்க வாங்க நடிக்கிறேன் அப்படின்னா உதயநிதியுடைய அடுத்த படம் வரலாம், வரட்டும், தப்பு இல்லை.
சந்தோஷம். வரட்டும் வரட்டும். ஸோ இப்போ நடிகர் சங்க சூழ்நிலை எப்படி இருக்கு? அது பல விஷயமா பல பேச்சுக்களோடு நகர்ந்துட்டு இருக்கு. என்னதான் நடந்துட்டு இருக்கு அங்கேயும்?
இதை பற்றின பலவித விமர்சனங்கள் பல இது போயிட்டு இது பண்ணிட்டு இருந்தது. இந்த ஹேமா கமிஷன் இந்த மாதிரிலாம் வந்துட்டு இருந்தது. அந்த சம்மந்தமான இப்போ ரோகிணி தலைமையில் இங்கே வந்து ஒரு கமிட்டி போட்டிருக்கிறாங்க, விசாகா கமிட்டி, இந்த மாதிரி இருக்குது.
ஓகே.
அது சம்மந்தமானது அடுத்தது என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஆனால் அதே நேரத்தில் என்னென்னா, இந்த ஏற்கனவே பேசுன மாதிரி இந்த யூடியூப்பில் தரம் தாழ்ந்து பேசக்கூடியவங்க மேலே என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல.
ம்
ஏன்னா இவர் மன்சூர் அலிகான் வந்து ஒரு முறை த்ரிஷாவை பற்றி பேசினப்ப மன்சூர் அலிகானுக்கு வந்து கண்டனம் தெரிவித்தாங்க.
ம் ம் ம்
அது நடிகர் சங்கம் வெளிப்படையாக தெரிஞ்ச ஒரு விஷயம். அதுக்கு முன்னாடி ராதாரவி வந்து நயன்தாராவை வந்து தரம் தாழ்ந்து பேசினப்ப அதுக்கு தெரிவித்தாங்க.
ம் ம்.
இதை தாண்டி இன்னொரு விஷயமும் ஒன்று இருக்குது, பல பேர் அதை மறந்துருப்பாங்க. என்ன அப்படின்னா, சண்முகராஜான ஒரு நடிகர் தெரிஞ்சு, விருமாண்டிலாம் ரொம்ப அருமையாக நடிச்சார், சிறந்த நடிகர்.
சரி. ம்
அவர் மேலே ஒரு நடிகை வந்து ஒரு பொய் புகார் கொடுத்துட்டாங்க, நிரூபணம் ஆன உடனே அந்த நடிகையை விட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தால் தொடர்ந்து நடிக்கலாம், இல்லைன்னா நடிக்கக்கூடாதுன்னு தடையை போட்டாங்க நடிகர் சங்கம்.
ம் ம் ம்
அப்படிப்பட்ட விஷயங்கள் பண்ணியிருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப இந்த யூடியூப்ல வந்து ஒருத்தரோட குடும்பத்தையே பிரிக்கிற மாதிரி தரம் தாழ்ந்து இது பண்ணுற மாதிரி யாரெல்லாம் இருக்கும்போது ஏன் அதை வந்து நடிகர் சங்கம் வந்து நடவடிக்கை எடுக்கலைன்னு தெரியல.
ம் ம்
ஆனால் இப்போ சொல்லியிருக்கிறாங்க அந்த ரோகிணி கமிட்டி இதுலேருந்து யாராவது நீங்கள் இந்த மாதிரி யூடியூப்ல பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் புகார் கொடுங்க, அதுக்கு வந்து நாங்கள் பின்னணியில் இருப்போம்.
ம்.
அது ஒரு நல்ல விஷயம் தான்.
நல்ல ஒரு விஷயம்.
ஏன்னா ஒருத்தர் புகார் கொடுத்துட்டு அவங்க வந்து கமிஷன் ஆஃபீஸில் போய் எங்கே கொடுக்குறது, அவர் என்ன வழக்கு தொடுக்கணும்னா ஒரு கைடன்ஸ் இல்லாமல் தவிக்கக்கூடிய ஒரு சூழலில் அப்படி இல்லாமல் நீங்கள் புகார் கொடுங்க, அதுக்கு பின்னில் நாங்கள் இருக்கோம் அப்படின்னு. ஏன்னா நடிகர் சங்கமாக இருக்கிறப்ப அவங்க வந்து ஒரு காவல்துறை உயரதிகாரியை போய் சந்திக்கலாம், பேசலாம், ஒரு அந்த மாதிரி ஒரு கவனம் பெறும், மற்ற மீடியாலையும் கவனம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம். ம், ம்.
அதனால இது ஒரு நல்ல விஷயம் ஒன்று.
சரி, அது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த கட்டிட நிதி வசூல் விஷயமா ஒரு சில சர்ச்சைகளா வந்திருக்கு பாருங்களேன். அதை பத்தி இப்ப என்ன போயிட்டு இருக்கு?
இப்போ அது ரொம்ப ஒரு வருத்தமாக தான் இருக்குது. என்னென்னா இந்த நடிகர் சங்கம் ஆரம்பத்தில் இது பண்ணுறப்ப என்எஸ் கிருஷ்ணன், கலைவாணர் என்எஸ் கிருஷ்ணன், எம்ஜிஆர்லாம் வந்து என்ன சில ஆயிரங்கள் சம்பளம் வாங்கிட்டு இருந்திருப்பாங்க.
ம், ம்.
அந்த சில ஆயிரம் சம்பளத்தில் அவங்களுடைய சொந்த நிதியை கொடுத்து அந்த இடம் வாங்கி கட்டி இந்த மாதிரி பண்ணாங்க.
ம், ம்.
இப்போ நடிகர்லாம் பார்த்தீங்கன்னா கோடிங்கிறத தாண்டி 100 கோடி 200 கோடி இந்த ரேஞ்சில் போயிட்டு இருக்கு.
ஆமா, ஆமா.
அப்போ ஆளுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு தொகையை போட்டு இதை கட்ட இதுக்கு போய் மக்கள்கிட்ட போய் அவங்கள வசூல் பண்ணி இது வந்து ஏற்கனவே ஒரு கான்ட்ரவர்சி ஆச்சு, தொடர்ந்து ஆகிட்டு இருக்கு.
ம், ம்.
2018ன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து இதே மாதிரி தான் இந்த கட்டிட நிதி நடிகர் சங்கம்னு சொல்லிட்டு மலேசியா சிங்கப்பூரில் இது மாதிரி பண்ணாங்க.
ம்.
இது மாதிரி நடக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சாங்க.
ம்.
அப்போ ரஜினி கமல்லாம் வரேன்ட்டாங்க, அஜித் வர முடியாதுன்ட்டார் அப்படின்னா.
ம், ம்.
அப்போ விஜயகாந்த் அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, சரி நீங்கள் வந்து நேராக வாங்க பேசுவோம் அப்படின்னு.
ம்.
ஏன்னா விஜயகாந்த் வந்து எப்படின்னா எந்த ஒரு சூழல்லையும் அதை டேக்கிள் பண்ணக்கூடியவர்.
சரி.
ஒரு தடவை ஒரு பிரச்சனைக்கு ரஜினி ஒதுங்கி இருக்கிறார் அப்படின்னா நேராக அவர் வீட்டுக்கு போயிட்டு தரையில் உட்காந்துட்டார். நீங்கள் வந்து வரல அப்படின்னா இதாக இருக்குது, இது மாதிரி நிகழ்ச்சிக்கு தான் அப்படின்னு.
சரி, சரி.
அந்த மாதிரியான ஒரு ஆள் அவர் விஜயகாந்த்.
சரி.
அதை நம்ம விரிவாக பேசுவோம் அப்புறம்.
ம்.
அது சுவாரஸ்யமான சம்பவம் அது. அந்த மாதிரியானது. அந்த மாதிரி விஜயகாந்த் என்ன சொல்கிறார், அஜித்னா அஜித் வந்துட்டார். அஜித் என்ன சொன்னது, அவருடைய கருத்து என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, இப்போ நம்ம சினிமானு நம்ம காட்டியே உலகம் முழுக்க வசூல் பண்ணுறோம்.
ம். ம்.
இதை தவிர வந்து மலேசியா சிங்கப்பூர்னா இங்கேருந்து அங்கே தொழில் ரீதியாக போய் கூலி வேலை செஞ்சுருக்கிறவங்க தான் அதிகம்.
ம்.
நம்ம அவன்கிட்ட போய் மறுபடியும் நடிகர் நடிகைன்னு காட்டி ஒரு இது வாங்குறதுங்கிறதுல எனக்கு வந்து அது உடன்பாடு இல்லை.
ம்.
சினிமாங்கிறது ஒரு தொழில், அதை செய்கிறோம்.
சரி, சரி.
அதை தாண்டி எக்ஸ்ட்ராவாக அது வேணுமா, என்னுடைய சார்பாக 10 லட்ச ரூபா நான் தர்றேன் அப்படின்னு செக்கு உடனே கொடுத்துட்டாரு.
ஆ. ம். ம்.
நான் வரலை, ஆனால் 10 லட்ச ரூபா தர்றேன் அப்படின்னு ஒன்று பேச்சு நடந்துகிட்டே இருக்குது.
ம். ம், ம். அப்படின்னு அஜித் சொல்லிட்டாரு.
அப்புறம் கிளம்பி போயிட்டாங்க. அப்புறம் உடனே அப்புறம் அதுக்கப்புறம் தான் பார்த்துருக்காரு விஜயகாந்த் டேபிள் பார்த்தா செக்கு இருக்குது. அந்த பேச்சு சுவாரஸ்யத்தில் அதை இது பண்ணார். இல்லை அதை திருப்பி கொடுத்துருவானேன்னு ஃபோன் பண்ணி அவர் வாங்கவே மாட்டேன்ட்டார். இது எஸ் வி சேகர் கூட சொல்லியிருக்கிறார், இது மாதிரி அஜித் ஏன் வர்றதில்லை அப்படிங்கிறத ஒரு தடவை எஸ் வி சேகர்கிட்ட நான் பேசுகிறப்ப அவர் சொல்லியிருக்கிறார்.
ம், ம்.
அது மாதிரி இதுக்காகலாம் போயிட்டு ஒரு கலை நிகழ்ச்சி வைக்கிறேன்னு சொல்லி வசூல் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள் தேவையில்லை.
ம்.
இப்போ அவங்கவுங்களே இப்போ சில நிதியெல்லாம் இப்போ இவங்களே கொடுத்துருக்குறாங்க, 1 கோடி ரூபாலாம் கொடுத்துருக்குறாங்க, இது பண்ணியிருக்காங்க.
ம்.
இல்லை பொது விஷயத்துக்கு நிதி உதவியெல்லாம் செய்கிறாங்க நடிகர்கள், அதை குறையா சொல்லலை. அப்போ அவங்க சங்கத்துக்கு கூடுதலாக கொடுத்து அந்த விஷயத்தை அவங்களே பண்ணிடலாம். இதுக்கு போய் வந்து ஒரு கலை நிகழ்ச்சி அது இதுன்னு சொல்லி இதுன்னா அது தேவையில்லாத ஒரு விஷயம்.
முடிக்கலாம் இல்லையா? ம்.
எங்கெங்கேயோ வந்து ஒரு மழை பெய்யுது வெள்ளம் இது பண்ணா கூட நிதி கொடுக்கக்கூடிய நடிகர்கள் இருக்கிறாங்க, நம்ம பார்க்குறோம்.
ஆமா, ஆமா. ம், ம், ம்.
அது கூடுதல் குறைச்சலுங்கிறத விடுங்க, கொடுக்குறாங்க.
ம், ம்.
ஸோ அந்த மனப்பான்மை உள்ளவங்க அவங்களோட விஷயத்துக்கு அவங்களே அதை போட்டு அதை பண்ணிட்டா நல்லா இருக்குமே தவிர இதுக்காகலாம் ஒரு நிகழ்ச்சி இதுக்கான ஒரு விஷயம் அப்படிங்கிறத வந்து தவிர்க்கலாம்.
தவிர்க்கலாம். சரி, okay sir, okay. Thank you, thank you so much sir. ரொம்ப நன்றி. நல்ல தெளிவாக பேசுனீங்க.
நன்றி.
எங்கள் நிகழ்ச்சியில் கலந்ததுக்கு ரொம்ப நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.